நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய துக்கங்களை, நம்முடைய நோய்களை, நம்முடைய பாவங்களை கல்வாரி சிலுவையில் நமக்காய் சுமந்து தீர்த்தார்.
பேரின்பம் பேரின்பம் தான் பேரானந்தம் அங்கே உண்டாம்.
இந்த பேரின்ப நேரத்திற்கு உங்கள் யாவரையும் அன்பாய் அழைக்கிறோம். ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் அனைவருக்கும் தெரியும், இந்த நாட்கள் நம்முடைய நாடு மிகப்பெரிய ஒரு போர் பதட்டத்தில் இருக்கிறது. எந்த நியூஸ் சேனல் எடுத்தாலும், எந்த பேப்பரை எடுத்தாலும் உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், நம்முடைய அண்டை நாடோடு ஒரு போர் பதட்டத்தில் இருக்கிறது. அநேகரும் அதை குறித்து தான் பேசுகிறாங்க. நாம் நம்முடைய நாட்டுக்காக சமாதானம் நிலவும்படியாய், அமைதி நிலவும்படியாய், எந்த விதமான தாக்குதல்களும் இல்லாமல் இனிமே அண்டை நாடுகள் சமாதானமாய் மாறும்படியாய் எல்லாரும் இணைந்த இந்த வேளையில நாட்டுக்காக, நம்முடைய தலைவர்களுக்காக, அந்த இராணுவ வீரர்களுக்காக, அதிகாரிகளுக்காக ஆண்டவரே ஒரு சமாதானத்தை கொடுங்க, நல்ல பாதுகாப்பை கொடுங்க, ஆண்டவரே ஒரு நல்ல முடிவை கொடுங்க. எங்களுக்காக நீர் பரிந்து பேசுவீர் ஐயா. ஆண்டவரே, தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூர் என்று சொன்னீரே. உம்மை விசுவாசிக்கிறோம். இந்த ஆலயம் இந்த நாட்டுக்காக ஜெபிக்கிறது. இணைந்து ஒரே ஒரு ஸ்டான்ஸாவை எல்லாரும் பாடுவோம். எல்லாரும் உள்ளத்தின் ஆழத்துல பாடுங்க. ஒருவேளை நம்முடைய பிள்ளைகள் அந்த இராணுவ வீரர்களாக இருந்தா, இல்லை நம்முடைய சகோதர சகோதரி இருந்தா, நம்மளுக்கு எவ்வளவு பதட்டங்கள் இருக்கும் யோசித்து பாருங்க. அவங்க நினைத்து சமாதானத்துக்காய் பாடுவோம். தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரே, பலத்தினாலோ அல்லவே, பராக்கிரமோ அல்லவே, பலத்தினாலோ அல்லவே, பராக்கிரமோ அல்லவே, ஆவியினாலே ஆகுமென்று ஆண்டவர் வாக்கு அருளினாரே. ஆவியினாலே ஆகுமென்று ஆண்டவர் வாக்கு அருளினாரே. தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரே. இணைந்து ஏ பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு. ஹல்லேலூயா. நிச்சயமாக ஆண்டவர் நம்முடைய ஜெபங்களை கேட்பாராக. ஆமென். ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான மாலை பொழுதுல விசேஷமாய் அவர் நமக்காக உயிர்த்தெழுந்த நாளை கொண்டாடி இருக்கிறோம். அந்த நாளுடைய ஆசீர்வாதங்களை தியானித்திருக்கிறோம். இந்த நாள் ஆண்டவருடைய உயிர்த்தெழுந்த அந்த காரியத்துக்கு அப்புறமாக ஆண்டவர் அவருடைய சீஷர்களை ஆசீர்வதிக்கிறார். எப்படியாக ஆசீர்வதிக்கிறார்? அவர் பரலோகத்துக்கு எடுத்து கொள்ளப்பட போகிறார். அதன் பின்பதாக அவருடைய சுவிசேஷ பணியை இந்த சீஷர்கள் தான் செய்ய வேண்டும். அதற்காக அவர் அநேக காரியங்களை சொல்லுகிறார். அந்த நிறைவிலே மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி எட்டாவது அதிகாரத்துல இருபதாவது வசனம், அதாவது இந்த சுவிசேஷம் எப்படியாக நிறைவடைகிறது வாசியுங்கள். மத்தேயு ஆ ஆ
நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள்.
ஆ ஆ ஆ
இதோ, உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார்.
ஹல்லேலூயா. எப்படிமா சொல்றாரு? உலகத்தினுடைய முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோட இருக்கிறேன் என்று வாக்குத்தத்தமாய் சொல்லியிருக்கிறார். எத்தனை பேர் நம்ம அதை ஆமென் சொல்ல போறோம்? அந்த சுவிசேஷம் அப்படித்தான் நிறைவு பெறுகிறது. இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம். ஏன்னா அன்றைய நாட்களிலே அவங்க எல்லாருமே யோசித்திருக்கிறார்கள், குழப்பமா இருக்கிறாங்க, மிகவும் கலக்கமா இருக்கிறாங்க, கவலையா இருக்கிறாங்க, சந்தேகமா இருக்கிறாங்க. அப்படித்தான் எழுதி வைத்திருக்கிறாங்க. பயந்து போய் இருக்கிறாருங்க. ஏன்னா அவருடைய அந்த லீடர்ஷிப் என்பது இப்ப என்ன பண்ண போறாரு? அவர் பரலோகத்துக்கு போக போகிறார். அதன் பின்பு இவைகள் எப்படி ஆகும், இவைகளை யார் செய்வா, யார் முன்னிலையில நின்று நடத்துவாங்க? மூன்றரை ஆண்டுகளுடைய சுவிசேஷ ஊழியங்கள், அந்த அற்புதங்களும் அடையாளங்களும் அந்த புதிய ஏற்பாட்டு ஊழியங்கள் என்னவாகும் சொல்லி கலங்குறாங்க. ஆண்டவர் அவர்களுக்கு திட்டம் தெளிவுமாய் சொல்லுகிறார், என்னுடைய நான் என்னுடைய காரியங்களை நான் முடித்து விட்டேன். இதன் பின்பு நீ நீங்க தான் என்ன செய்யணும், இந்த சுவிசேஷத்தை சொல்ல வேண்டும், சபையை ஸ்தாபிக்க வேண்டும் சொல்லி அவர்கள் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம், எல்லாரும் சொல்லுங்க, உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் ஆண்டவர் எங்க கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசமா சொல்ல முடியும்? உலகத்தினுடைய முடிவு என்பதை யாரால என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது, தீர்மானிக்க முடியாது. அதை பற்றி அநேக செய்திகளை நம்ம நம்ம கேள்விப்படுகிறோம். எது எப்படி இருந்தாலும் அந்த காரியம் ஆண்டவரை சார்ந்தது. உலகத்தினுடைய முடிவு இல்லைன்னா ஒருவேளை ஆண்டவருடைய வருகை, இல்லைன்னா நம்முடைய நாட்களுடைய காரியங்கள் எது முந்தினாலும் அது வரை நம்ம கூட யார் இருப்பா? ஆண்டவர் இருப்பார். அல்லேலூயா சொல்லுங்க. மத்தேயு சுவிசேஷம் இப்படியாக சொல்லுகிறார். ஆஹ் இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு அநேகர் வாக்குறுதிகளை அளிக்கிறாங்க. என்ன வாக்குறுதி? நான் நான் உங்களுக்கு என்ன வேணாலும் உங்களுக்கு செய்வோம், எப்போ வேணாலும் எங்களை கூப்பிடுங்க, எப்போ வேணாலும் எங்களை வந்து பாருங்க, எப்போ வேணாலும் நீங்கள் என்ன செய்யலாம், எங்களை அணுகலாம், நான் உங்களுக்கு என்ன செய்வோம், உதவி செய்வோம். நம்முடைய இளைஞன பந்துக்கள், நம்முடைய நெருங்கின உறவு முறைகள், நான் எப்பவும் உங்க கூட தான் இருப்பேன், நான் இங்கே உங்களை விட்டு எங்கேயும் என்ன செய்ய மாட்டோம், போக மாட்டோம், எப்பொழுதும் உங்களுக்கு அது சொல்லுவாங்க. ஆனால் சூழ்நிலைகள் வருகின்ற பொழுது அவைகள் எந்த அளவுக்கு அவைகள் செயல்படுத்தப்படும் என்பது நம்முடைய அனுபவங்கள் சொல்லும். அல்லேலூயா சொல்லுவோமா? எல்லாரும் சொல்ல முடியும். நீங்க ஒருத்தரையும் நாங்கள் எழுப்பி கேட்டா சொல்லுவீங்க, ஐயா இந்த நபர் எங்களுடைய இந்த எங்களுடைய உறவு முறை, எங்களுடைய இந்த எங்களுடைய காரியங்கள் இப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் நாங்கள் போய் கேட்கின்ற பொழுது அவங்களால என்ன செய்ய முடியல, உதவி செய்ய முடியவில்லை என்று கண்டிப்பா சொல்ல முடியும். உங்களால் சொல்ல முடியும். நம்ம அவைகளை நம்ம என்ன பண்ணுவோம், அவைகளை நம்ம சந்தித்திருப்போம், அவைகளை நம்ம அனுபவத்தில் பார்த்திருப்போம், சோர்ந்திருப்போம். ஆனால் வேதம் சொல்கிறது, மனிதன் என்னவா இங்கே ஒன்று பேசுவாங்க, நாளைக்கு ஒன்று பேச கேட்டால் என்ன சொல்லுவாங்க, என்னுடைய சூழ்நிலையில உங்களுக்கு என்ன செய்ய முடியல, உதவி செய்ய முடியல. தாராளமாக நாம சொல்ல முடியும். ஆனா வேதம் சொல்லுகிறது, உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் ஆண்டவர் யார் கூட இருப்பாரா? என் கூட. எல்லாம் சொல்லுங்க, எங்க கூட. எல்லாம் வாயை திறந்து சொல்லுங்க, என் பிள்ளைகள் கூட. ஆண்டவர் வேற யாரு கூடயும் இல்லை, அவர் எங்க கூட இருக்கிறார். ஆமேன்னு சொல்லுங்க. பக்கத்துல உங்களுக்கு கையை போட்டுச்சு சொல்லுங்க, ஆண்டவர் உங்க கூட இருக்கிறார். சத்தமா சொல்லுங்க, ஆண்டவர் உங்க கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் அவர் எங்களோடே இருக்கிறார். ஹல்லேலூயா. சத்தமா சொல்ல முடியுமா? ஏன்னா அதுதான் அந்த அந்த ஒரு சகோதரி என்ன பண்ணுவாங்க, பாவத்தில் விழுந்துருவாங்க. அந்த சகோதரியை அட்டாக் பண்றதுக்காக, கல்லறிவதற்காக மோசேயுடைய புத்தகத்துல பார்த்துட்டு இந்த இந்த சம்பவத்துக்கு இது போல கல்லை எறிந்துதான் என்ன என்ன செய்ய வேண்டும், கொலை செய்யப்பட வேண்டும் என்று அவங்க சொல்லி வருவாங்க. உடனே ஆண்டவர் உடனே சொல்லுவாரு, உங்க மேல பாவம் இல்லாதவன் என்ன பண்ணுங்க, கல்லை தூக்கி அடிங்கன்னு சொன்ன உடனே கீழே குனிந்து எழுதுவார். அப்புறம் பார்த்தா அங்க யாரையுமே என்ன செய்யாது, பார்க்க முடியாது. உடனே கேட்பார், சகோதரி இத்தனை பேர் நின்னாங்களே, அவங்களாம் இப்ப எங்க போனாங்க? அந்த ஒற்றுமை, நம்மெல்லாம் ஒன்னா இருப்போம், நம்மெல்லாம் சேர்ந்து இந்த சகோதரி கல்லை தூக்கி அடிப்போம்னு சொல்லி எதிர்மறையாக வந்தவர்கள் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு என்ன செய்ய முடியல, அங்க இருக்க முடியல. ஆமென் சொல்லுங்க. எனக்கு எதிரான சாபங்கள், வாய் திறந்து சொல்லுங்க, எனக்கு எதிரான சாபங்கள், எனக்கு எதிரான காரியங்கள், எனக்கு என்னை குற்றப்படுத்துகிற காரியங்கள் ஆண்டவருடைய வார்த்தைக்கு முன்னால என்ன செய்ய முடியாது, இருக்கம். ஏனென்றால் ஆண்டவர் எனக்காக எங்க கூடவே இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. ஆண்டவர் எனக்காக எங்களுக்காக பரிந்து பேசுவதற்காக அவர் எங்க கூடவே இருக்கிறார். வாசியுங்கள், யோவான் எழுதின சுவிசேஷம் பதினைந்து நான்கு, யோவான் பதினைந்து நான்கு. நம்மை திராட்சை செடியாக வைத்து அந்த திராட்சை செடி யார் கூட இருக்கணுமா? ஆண்டவரோடு நிலைத்து இருக்க வேண்டும். எங்கம்மா இருக்கணும்? திராட்சை செடி ஆண்டவரோடு நிலைத்திருக்க வேண்டும். ஆண்டவரும் நம்ம கூட இருக்கணும். எல்லாரும் சொல்லுங்க, ஆண்டவரோடு நாங்க இருப்போம், எங்க கூட ஆண்டவர் இருக்கிறார். எத்தனை பேர் சொல்ல முடியும்? ஆண்டவரோடு என்ன செய்யணுமா சொல்லுங்க? ஆண்டவரோடு இருக்க முடியுமா? கடவுளோடு இருக்க முடியுமா? சாத்தியமா? சாத்தியம். நம்மை பொறுத்தவரை சாத்தியம். அலையில சொல்லுங்க, ஆண்டவர் எனக்குள்ளே இருக்கிறார், நாங்க ஆண்டவரோடு இருக்கிறோம். எத்தனை பேருக்கு இந்த நம்பிக்கை இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். எத்தனை பேர் சொல்ல முடியும், எனக்குள் ஆண்டவர் இருக்கிறார், ஆண்டவருக்குள் நான் இருக்கிறேன்? ஆமென் சொல்ல முடியுமா? திராட்சை செடி அது ஆண்டவரோடு நிலைத்திருக்க வேண்டுமா? அப்பொழுதுதான் அந்த செடி என்ன செய்யுமா? கனி கொடுக்கும். கனி என்றால் என்ன? ஆண்டவர் விரும்புகிற காரியங்கள், ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள், உலகத்துக்கு அடுத்த ஆசீர்வாதங்கள் எப்பொழுது நம்மிலே காணப்படுமா? ஆண்டவரோடு நான் நிலைத்திருக்க வேண்டும், ஆண்டவரும் என் கூட எப்பொழுதும் இருக்க வேண்டும். ஆமென் சொல்லுங்க. அப்போ இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களும், நல்லா உங்களுக்கு புரியும், நாட்களிலே அநேகர் அதை என்ன பண்றாங்க, வேறுபடுத்தி பார்க்கிறார். இந்த நாள் தெரியும். இந்த நாள்ல இந்த நாள் அந்த நாள்னு வேதத்துல எனக்கும் உங்களுக்கும் கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதத்தை புரிந்து கொள்ளுங்க. இதை உலகம் இன்னொரு வகையில முக்கியத்துவப்படுத்துகிறது. இந்த நாள் அந்த நாள் இந்த நாள் அப்படி நாள் என்று. ஆனால் நம்மை பொறுத்தவரை வாயை திறந்து சொல்லுங்க, சகல நாட்களிலும் ஆண்டவர் எங்கள் கூட இருக்கிறார். கையை தட்டி சொல்லுங்க, சகல நாட்கள், ஆல் the days. அதுல நமக்கு அதுல வேறுபாடே கிடையாது. மத்தவங்க எப்படி வேணாலும் சொல்லுவாங்க, அது சொல்லிட்டு போறாங்க. வேதத்துல போட்டதை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். சகல நாட்களும் ஆண்டவர் என் கூட இருப்பதனால எங்களை எந்த தீமையும் எங்களை அணுக முடியாது. கையை தூக்கி சொல்லுங்க. அநேகருக்கு அநேகருக்கு தெரியும் நான் எதை மீன் பண்றேன்னு தெரியும். இந்த நாள்ல நாங்க என்ன செய்ய மாட்டோம், அது செய்ய மாட்டோம். இந்த நாள்ல இது பயமா இருக்கிறது அல்ல அல்ல அல்ல. வேதம் தெளிவாக சொல்கிறது, அவரை விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் சகல நாட்களிலும் நான் என் கூடவே இருக்கிறார். ஆமென் சொல்லுவோமா? எப்படி அவர் என் கூட இருக்க முடியும்? நான் மனிதன் தானே, நான் ஆறு அறிவுள்ள மனிதன் தானே, ஆண்டவரால் படைக்கப்பட்ட மனிதன் தானேன்னு சொல்லி உங்களுக்குள்ள ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் வரலாம். நியாயமானதுதான். எப்படி ஆண்டவரை நான் கூடி எனக்குள்ள வைத்திருக்க முடியும் கேட்டீங்கன்னா, மனிதன் படைக்கப்பட்டதே ஆண்டவர் அவனுக்குள்ள வாசம் பண்ணுவதற்காகத்தான். ஆமென் சொல்லுங்க. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? என்னை படைத்தது மனிதனாக மட்டும் அல்ல, ஆண்டவர் என் கூட வாசம் பண்ண வேண்டும் என்பதற்காகத்தான். கையை தூக்கி சொல்லுங்க பார்ப்போம். ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன்னா ஆண்டவர் அந்த ஐந்து நாட்களிலும் எதை எதையோ படைக்கிறார். எல்லாவற்றையும் வார்த்தையினால படைத்து தன்னுடைய சாயலின்படியாக மனிதனை படைத்து அவங்க கூட அவர் பேசி அவர்களை குடும்பமாக மாற்றி அவர்களோடு என்ன செய்கிறார்? ஏதேன் தோட்டத்துல உலாவுகிறார். வாயத்திறந்து சொல்லுங்க. அப்ப என்ன அர்த்தம்? ஆண்டவர் மனிதனுக்கு கூட இருந்து அவன் பேசுவதை அவர் கேட்க, அவர் பேசுவதை அவன் கேட்க என்னும் உறவை அவர் இணைத்திருந்தார். ஆமென் சொல்லுங்க. அந்த உறவை ஏதேன் தோட்டத்தில் அது அங்கே சில சாபங்களோடு அது விலக்கி கொள்ளப்பட்டது. அதன் பின்பு கிறிஸ்துவுடைய கல்வாரி காட்சிகள் மூலம் அவர் எத்தனை பேர் கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக விருப்பப்பட்டார். இது வந்து எந்த கட்டுப்பாடும் கிடையாது, எந்த திணிப்பும் கிடையாது. நீங்கள் விரும்பினால், நீங்கள் ஏற்றுக்கொண்டால், நீங்கள் அதை ஆம் என்று சொன்னால் மட்டும்தான். இது எந்த திணிப்பும் கிடையாது, கட்டுப்பாடு கிடையாது. இல்லை என்றால் விட்டு விடுங்கள். நீங்கள் ஆண்டவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டால் அவர் ஏதேன் தோட்டத்தில் எதற்காக மனிதனை படைத்தாரோ அந்த விருப்பங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேற்றப்படுவதாக. கைத்தட்டு சொல்லுங்க, எல்லாரும் ஆமென் சொல்லுங்க. உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ. நீ எதை பிரச்சனை நினைக்கியோ, எதை அடுத்தவங்க எனக்கு செய்வாங்க நினைக்கிறியோ, அடுத்தவங்களால எனக்கு இந்த பிரச்சனை முடியும் நம்ம நினைக்கிறோமோ, மற்றவங்களால அந்த பிரச்சனை முடியும், நான் அப்படியே அவங்க பின்னால போய் நம்ம நினைக்கிறோமோ, வேதம் சொல்லுகிறது, நான் உன் கூட இருந்து நான் செய்கிற காரியங்கள் எப்படி இருக்கும்? பயங்கரமா. இதையும் நினைச்சான், யாரோ போய் தான் நமக்கு விடுதலை கிடைக்கும், யாரோடைய பலத்தினால தான் நாங்கள் எல்லாரும் மீட்கப்படுவோம் நினைச்சாங்க அவங்க. ஆண்டவர் அதை சொல்லலை, உனக்கு இருக்கிற பலத்தோட போய் நீ கேட்கிற கேள்விக்கு பதிலை உங்க மூலமா அநேகர் பெற்றுக்கொள்ளட்டும். ஆமென் சொல்லுவோமா? ஒருவேளை உட்கார்ந்திருக்கிற நாம் இந்த ஆலயம் ஊழியங்கள் கேள்வியை கேட்டாலோ இந்த மாலை பொழுது உயிர்த்தெழுந்த வல்லமை நம்ம கூட இருக்கிறது. கையை தட்டி சொல்லுங்க, உயிர்த்தெழுந்த வல்லமை உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நம்ம கூட இருப்பதனால ஒருவேளை கேள்விகள் இப்படியாக வரலாம், எங்க கூட நீங்க இருந்தீங்கன்னா இந்த பிரச்சனை எனக்கு தேவையா, இந்த சூழ்நிலை எனக்கு தேவையா, நான் எப்படியோ சாட்சி சொல்லணும், ஆனா இன்னைக்கு நான் எப்படி இருக்கிறேன்னு சொன்னீங்கன்னா வேதம் சொல்லுது, எல்லாமே எனக்கு தெரியும், நான் இருக்க போய் தான் இதுவரைக்கும் நீங்க உயிரோட இருக்கீங்க. ஆமென் சொல்லுங்க. ஆண்டோடைய பதில் அப்படியாகத்தான் நம்ம நான் அதை புரிந்து கொள்கிறேன். கிதியோனே என்னைக்கோ வந்து அவங்க அட்டாக் பண்ணி உன்னை பிடிச்சிட்டு போயிருப்பாங்க, ஆனால் நான் உங்க கூட இருந்து இன்னும் உன்னை வைத்து பெரிய காரியங்களை செய்ய வேண்டும் என்கிற என்னுடைய திட்டம் இருப்பதனால உங்க மூலமாக தான் நியாயாதிபதிகளுடைய அதிகாரங்கள் எழுதப்பட வேண்டும் என்பதனால தான் உங்களுக்கு இருக்கிற இந்த பலத்தோட மீதியான வாழ்க்கையில அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்வோமாக. ஆமென் சொல்லுங்க. எல்லாரும் பக்கத்துல உள்ளவங்க இப்படி சொல்லுங்க, இப்ப சொல்லுங்க, உங்களுக்கு இருக்கிற கையப்பிடிங்க, பக்கத்துல உங்களை கையப்பிடி, சந்தோஷமா படிங்க. உங்களுக்கு இருக்கிற இந்த பலத்தோட உங்களுடைய மீதியான வாழ்க்கையில அற்புதங்களையும் அடையாளங்களையும் ஆசீர்வாதங்களையும் ஆண்டவருடைய வார்த்தையினால் அடைந்து கொள்ளுங்கள். ஆமென் சொல்லுவோமா? நடக்காத காரியங்கள் நடப்பதாக, கிடைக்காத காரியங்கள் வருவதாக. ஏன்னா அன்னைக்கு கேட்ட நல்ல கேள்வி, என் நிலை இப்படி இருக்கு, எனக்கு என்னவாகும்? நம்மளும் அதைத்தான் கேட்கிறோம். நமக்கும் ஆண்டவரால் கொடுக்கப்படுகிற பதில், போனதெல்லாம் போகட்டும், இனி வருகிற நாட்கள் உங்க மூலமாக வரலாறு படைப்பதாக, நடக்காத காரியங்கள் நடப்பதாக. அதே போல் நீங்க நினைக்கலாம், இந்த பிரச்சனை எத்தனை பேர்த்த சொல்லி முடியல, யாரு சொன்னாலும் கேட்க மாட்டேங்காங்க, எங்கெங்கெல்லாம் பேசியாச்சு நடக்கல, அவங்க மூலமா நடக்குன்னு நினைக்கிறீங்க. வேதம் சொல்கிறது, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட இந்த காரியத்தை செய். வாயை திறந்து சொல்லுங்க, எங்களுக்கு இருக்கிற பலத்தோட வருகிற நாட்களில நாங்கள் செயல்படுவோம். ஆமென் சொல்லுவோமா? ஆண்டவர் எங்க கூட இருப்பதனால, எங்க கூட இருக்கிறதுனால, எங்களுக்கு இருக்கிற ஞானத்தோட பலத்தோட ஆண்டவருடைய வல்லமையோட வார்த்தையோட மீதியான வாழ்க்கை எங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறுவதாக. ஹல்லேலூயா சொல்லுவோமா?